புரிஞ்சுக்கங்க உலகத்தில் டேப் வாட்டர் தான் அருமையான தண்ணிங்க என்ன என்ன பொறுத்த வரைக்கும் டேப் வாட்டர் குடிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது சொன்ன பார்த்தீங்களா ரத்தத்தில் எல்லா பொருளும் நல்ல பொருளா இருக்கிற ஒரே பொருள் டேப் வாட்டர் என்ன நீ குடிக்க மாட்டீங்க அதானே நான் குடிக்கிறேங்க தயவு செய்து குடிங்க நல்லா தான் இருப்பீங்க ஒருவேளை அதை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அந்த குழா தண்ணியை இயற்கையா எப்படி பில்டர் பண்றதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க சரிங்களா மண் பானையில் குழா தண்ணிய ஊத்தி பன்னெண்டு மணி நேரம் ஆடாம அசையாம வச்சிருந்தீங்கன்னா மண் பானை தண்ணியில் உள்ள எல்லா கெட்ட பொருளை உறிஞ்சு மண் சக்தி கொடுத்து பிஹெச் வேல்யூ ஒன்னு ரெண்டு தூக்கி விட்டுரும் உலகத்திலேயே சூப்பர் பில்டர் மண்பானை பில்டர் யோசிச்சு பாருங்க வீட்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாட்டர் ஃபில்டர் வாங்கி வச்சிருக்கீங்களே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மண்பானை வாங்கினா எவ்வளவு கிடைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மண்பானை கிடைக்கும் உடச்சு உடைச்சு வாழ்நாள் முழுவதும் மாத்திட்டு இருக்கலாம் கலர் பருத்தி துணி கலர் பருத்தி துணியில தண்ணி ஊத்தி இந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா மேலே ஊற்றும் போது பாக்டீரியா வைரஸ் கீழே வரும்போது பாக்டீரியா வைரஸ் இருக்கவே இருக்காதுங்க நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள் இங்கே பாருங்கள் ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க பேக்டீரியா வைரஸோட வெள்ள கலர் பருத்துணி வைங்க ஊத்துங்க இந்த பக்கம் எடுங்க உடனே லேபில் கொண்டு டெஸ்ட் பண்ணி பாருங்க அதுல எந்த பாக்டீரியா வைரஸும் இருக்கவே இருக்காது உலகத்துல பாக்டீரியா வைரஸை ஒரே செகண்ட்ல ரிமூவ் பண்ணணும்னா வெள்ள கலர் பருத்தி துணி அதனாலதான் கோயில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது வெள்ள துணி வச்சு ஊத்துறாங்க பெண்கள் வயசுக்கு வரும்பொழுது அப்புறம் இந்த அம்மை நோய் தாக்கும் பொழுது சாஸ்திர சம்பிரதாயத்துல எல்லாம் வெள்ளை கலர் துணி தண்ணி ஊத்துறாங்களா மஞ்சள் குளிக்கிறதெல்லாம் ஏன் வெள்ளை கலர் பருத்தி துணியில் தண்ணி ஊற்றி எடுத்துட்டா தண்ணி சுத்தமாக்கப்படுகிறது அடுத்தது கொய்யா மர கட்டையை ஒரு அடிக்கு வெட்டி தண்ணிக்குள்ள போட்டு வச்சா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்கும் நெல்லிக்காய் மர கட்டையை ஒரு அடிக்கு தண்ணிக்குள்ள போட்டு வச்சா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்கும் அடுத்தது தேத்தான் கொட்டை நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா ஒரு கொட்டை இருக்குது அதுக்கு பேரு தேத்தான் கொட்டைன்னு பேரு மஞ்சள் கலரில் சின்னதா வட்டமாக இருக்கும் ஐம்பது ரூபா கொடுத்தா இவ்வளோ தருவாங்க இங்கே பாருங்க மண்பானைகள் குழா தண்ணியை ஊற்றி வச்சு தேத்தான் கொட்டை இருக்கு இல்லையா அதை கையை உள்ள விட்டு அந்த ஓடு இருக்கு இல்லையா ஓட்டுல ஒரு முப்பது முறை ரவுண்டு கட்டி சுத்தி விட்டுட்டு பேசாமல் நைட்டு வச்சுட்டு வந்து படுத்துட்டு காலில் போய் பாருங்க ஒரே ஆச்சரியமாக இருக்கும் பாதி தண்ணி சளி மாதிரி இருக்கும் பாதி தண்ணி மேல சூப்பரா இருக்கும் ஐயோ சளி பிடிச்சு தூக்கி வீசிடாதீங்க இந்த தேத்தாங்கோட்டை என்ன தெரியுமா பண்ணும் சாதாரண கண்ணில் பார்க்கும் தெரியாத பாக்டீரியா வைரஸ் கிருமிகளை குப்பையை நைட்ல வந்து தெரியுமா எல்லாத்தையும் கீழே இறக்கிடுங்க அந்த அந்த பானை தண்ணியில கால்வாசி தண்ணி குப்பையா இருக்கும் முக்காவாசி சூப்பரா இருக்கும் நீங்க என்ன பண்ணுங்க மேல் இருக்க தண்ணியை மட்டும் தனியா எடுத்து குடிச்சிங்கன்னா இதை விட உலகத்தில் சூப்பர் ஃபில்டர் வாட்டர் கிடையவே கிடையாது பாருங்க இப்படி தண்ணியை சுத்தம் பண்ணுறதுக்கு ஆயிரம் டெக்னிக் இருக்கு அதை ஃபாலோ பண்ணுங்க புதுசாக வர பெரிய பெரிய டப்பாவெல்லாம் வாங்கி வீட்டில் வைக்காதீங்க கடைசியாக ஒரு ஐடியா கொடுக்குறேன் சிம்பிள் ஐடியா தண்ணியை சுத்தம் பண்ணுறக்கு மீன் தொட்டியில் ஒரு மிஷின் வச்சிருக்கீங்க இல்லையா முட்டு மொட்டு மொட்டா வந்துட்டு இருக்கு இல்லையா பபுள் மிஷின் அது ஏன் வச்சிருக்கிறோம் அந்த மொட்டு மிஷின் வச்சிருந்தா தண்ணியை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லையா அது தண்ணி அடிக்கடி மாத்தணுமா ஏன் மீன் என்ன பண்ணுது உள்ள சத்து பொருள் தீத்துருதா அப்ப தண்ணி அடிக்கடி மாத்தணுமா இந்த பபுள் மிஷின் வச்சோம்னா காத்து உள்ள போய் நல்லா கேளுங்க வெளியிருக்கிற காத்து தண்ணிக்குள்ள போய் வெளியே வந்தோன்ன காற்றில் உள்ள பிராணன் தண்ணி வெளியே உள்ள பூந்துருதா குடிக்கிற அந்த பாத்திரம் அண்டா குண்டா அதுக்குள்ள மீன் தொட்டியில் இருக்கிற அந்த பபுள் மிஷின் வாங்கி போட்டு விட்டுருங்க ஆட்டி விட்டுருங்க முடிஞ்சிடுச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம குடிக்கிற தண்ணி விலையா காத்து பாசாச்சுன்னா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்குமா இங்க பாருங்க ஒரு நாள் ஃபுல்லா பபுள் மிஷின் போட்ட தண்ணியை ஒரு டம்ளர் குடிச்சா நூறு டம்ளர் குடிச்ச மாதிரி